துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் இந்த ரெண்டு கிரக பயிற்சியிலையும் ஒரு டஃப்பை ஃபீல் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. தனம் நாஸ்தி என்பது ஏற்படுகிறது. ஏழு குடையவன் வக்கரம் பெறும் பொழுது விவாகஸ்தானம் நாஸ்தி ஆகிறது. மனைவியிடத்திலே தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும். நிறைய தொழில் பண்ணுறவங்களாலே ரொட்டேஷன் பண்ண முடியாது. தொழிலே இல்லை, ரொம்ப பிஸ்னஸ் டல்லுன்னா சுத்தம். ஏன் ஏமாறுறோன்னுலாம் தெரியாது, ஆனால் ஏமாந்துருவீங்க. வெளிநாட்டுக்கு நீங்கள் ஏதாவது பணம் கட்டுறீங்கன்னா உங்களை சீட்டிங் பண்ணிடுவாங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்க ராசிக்கு எந்த விதமான பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரிய பெயர்ச்சி என்ன தரப்போகிறது, செவ்வாய் வக்கிரம் என்ன தரப்போகிறது, ரெண்டுமே ப்ராப்ளங்க, ரெண்டுமே ப்ராப்ளம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் இந்த ரெண்டு கிரக பயிற்சியிலையும் ஒரு டஃப்பை ஃபீல் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அது டஃப்னா பெரிய டஃப்பெல்லாம் கிடையாது, ஜென்ரலாக எல்லாருக்கும் வர்ற டஃப் தான். அதே மாதிரி ரொம்ப டைம் பீரியடும் கிடையாது, குறுகிய காலம்தான். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க, சனி பயிற்சினா ஒன்று சொல்லுவாங்க, குரு பயிற்சினா ஒன்று சொல்லுவாங்க, ராகு கேது பயிற்சினா ஒன்று சொல்லுவாங்க அப்படிலாம் நினச்சிக்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் உண்மையை சொல்லப்போனால் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்கரம் என்பது என்ன விதமான பலன்களை தரும்னா, ரெண்டு கூடைய செவ்வாயாக போயிடுறான். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவனாக போயிடுறான், அவன் போய் வக்கரமாயிடுறான் ஒன்பதாம் இடத்துல. இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு தனாதிபதி வக்கரம், அதே நேரத்தில் அவர் தான் ஏழுக்குடைய கலத்திரகாரகன், ஏழுக்குடைய விவாகத்தை தர செய்யக்கூடியவர். அவர் ரெண்டு பேருமா சேர்ந்து வக்கரம் அடையும் பொழுது தனம் நாஸ்தி என்பது ஏற்படுகிறது. ஏழுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது விவாகஸ்தானம் நாஸ்தி ஆகிறது. ஆக ரெண்டு ஏழு கூடையவர் பிரச்சனை ஆகும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும்னா, தனாதிபதி அவுட்டு, விவாகஸ்தானாதிபதி அவுட்டு. யாரு? செவ்வா வக்கரம். மனைவியிடத்துல தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும். இப்படியாக்கும் அப்படியாக்கும், நீ என்ன பண்ற, எங்க போற, எங்க வர, என்ன கணக்கு வணக்கு இருக்குதுன்னு தெரியலையே, எனக்கு எல்லாமே தெரிஞ்சாகணும், ஏதாவது ஒரு டென்ஷனை கொடுப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் ரெண்டு கோடியன் வக்கரம் பெற்ற போதே முடிவு பண்ணிக்கணும், பணமே இல்லை. நிறைய தொழில் பண்ணுறவங்களாலே ரொட்டேஷன் பண்ண முடியாது. தொழிலே இல்லை, ரொம்ப பிஸ்னஸ் டல்லுன்னா சுத்தம். அப்போ நீங்கள் வந்து வேறு வழியில் கடன் வாங்கி தான் இந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணணும். லோன்லேயோ பேங்க்லேயோ கடன் வாங்குவதற்கான முகாந்திரத்தை இப்பயே ரெடி பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா, ரெண்டு ஏழு கூடியவர் உங்களுக்கு வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகிறதுனா, உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாயிடுது. ரெண்டு ஏழு கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது ஃபாரின் போகிற அமைப்புகள், நான் வெளிநாடு போகலான் இருந்தேன் சார், வெளிநாடு போகிற யோகங்கள் எல்லாம் கட்டாயிடுத்து, நான் அப்படி பண்ணலான் இருந்தேன், இப்படி பண்ணலான் இருந்தேன், ஏழுனா என்னுடைய கூட்டு முயற்சி, என்னோட பார்ட்னரை ஏமாத்திட்டாரு. ஏழு கோடியின் வக்கரமாகும் பொழுது ரொம்ப இயல்பாக ஏமாந்து போயிடுவீங்க. எப்படின்னே தெரியாது, அது ஏன் ஏமாறுறோன்னுலாம் தெரியாது, ஆனால் ஏமாந்துருவீங்க. காரணம் என்னென்னா, ஏழுனா பார்ட்னர்ஷிப். ஸோ நம்பிக்கை இல்லாமல் என்ன பார்ட்னர் ஒரு பத்து லட்சம் கொடுங்க, இந்த வேலையே இல்லை. எழுதி கையெழுத்து போட்டு பத்திரம் வாங்கி செக்கு வாங்கி எது லீகலோ அப்படி பண்ணுங்க. இது மோசமான நேரம் நமக்கு தெரியும், தெரிஞ்சும். இப்போ ஏழு கோடி என்ன பண்ணுறீங்க, வெளிநாடுகளில் வேலை கிடைக்குது, நான் ஏஜென்ட்டுக்கு பணம் கட்டுறேன், பணம்லாம் கட்டக்கூடாது. அப்படி ஏஜென்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த விஷயமே நடக்காது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பொருள் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏழு குடையவன் வக்கரம் பெறும் பொழுது, ஏழு குடையவன் வக்கரம் பெறும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு அதுக்காக பணம் கட்டினது இல்லை வீணாக போயிடும், அது உங்களுக்கு கிடைக்காம போயிடும். வெளிநாட்டுக்கு நீங்கள் ஏதாவது பணம் கட்டுறீங்கன்னா உங்களை சீட்டிங் பண்ணிடுவாங்க. ஏழுங்கிறது நண்பர்கள், நண்பர்களோடு சுற்றுறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் முக்கியமான பிரச்சனைக்குரிய விஷயமே என்னன்னா, பாதகாதிபதி சூரியன் ஏழாம் வீட்டில். இவன் சும்மாவே ஏழாம் வீட்டில் இருந்தாலே பிரச்சனை ஆகும். உங்களுக்கு துலாம் ராசிக்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி தான் பிரச்சனை. இந்த பாதகாதிபதி உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும்? ஏழாம் இடம் சர்வநாசமாகும், கலத்திரஸ்தானம் கெட்டு போகும், விவாகஸ்தானம் கெட்டு போகும். இப்போ புதுசாக பொண்ணு பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க, மாப்பிள்ளை பார்க்குறேன்னு நினைக்க, அது நடக்காமல் போகும். பாதகாதிபதி உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும்னா கெடுதல்கள் அதிகமாகும். ஏழாம் வீடு, ஏழாம் வீடு சர்வநாசம் ஆயிடும். ஏழுங்கிறது என்ன? காதல், உங்களோட செக்ஷுவல் லைஃப், இதெல்லாமே ஏழு தான், அதெல்லாம் கெட்டு போகும். பதினொன்று கூடிய சூரியன் இப்படி நடக்கும் பொழுது என்ன நடக்கும்னா கெட்டு போகிறது. ஸோ அப்போது நீங்கள் மனைவிட்ட ஒரு சின்ன பிரச்சனை கூட மறைக்கக்கூடாது. மனைவியே உங்களுக்கு ஒரு எதிரி ஆயிடுவாங்க. உலகத்தில் யாருடைய எதிர்ப்பை வேணால் நீங்கள் தாங்கிக்கலாம், மனைவியுடைய எதிர்ப்பை மட்டும் தாங்க முடியாது. காரணம் என்னவென்றால் அவங்களுக்கு உங்களோட இன்னும் டவுட் தெரியும். யாரை வேணால் நீங்கள் சமாளிக்கலாம், மனைவியை சமாளிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க கூடவே இருக்கிறவங்க, உங்களுக்கு நடக்கிற அத்தனையும் அவங்களுக்கு தெரியும்.
ஸோ அப்போ ஏழுக்கு பன்னிரெண்டு பதினொன்று கூடிய சூரியன் ஏழாம் வீட்டில் மறையும் பொழுது உங்களுக்கு இருக்க இன்டிமெசி கம்மியாயிடும். டெய்லி போகிறோம் சார், என் ஒய்ஃபு நானும் சேர்ந்து தான் சார் அந்த கோயிலுக்கு போவோம், இந்த மாதம் மட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா, இந்த சின்ன விஷயமா எடுத்துக்காதீங்க, இது பெரிய சீரியஸ் இஷ்யூ. இந்த ஒரு கோடு தான் ஒரு பெரிய விரிசலாகி அந்த விரிசல் பெரிய பாலமாக மாறி உடஞ்சி போயிடுறது. நிறைய பேரோட வீட்டில் ஒரு செவுத்துல ஒரு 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 விரிசல் வருதுன்னா அந்த விரிசல் பெரிதாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகிறது. ஏன் அந்த விரிசல் பெரிதாகிறது? காரணம் என்னவென்றால் அதுக்கு நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்காதனால. மனைவி தானே, சண்டை போட்டால் அப்புறம் சமாதானம் ஆகிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு தான். ஏன்னா மற்ற எந்த உறவும் நீங்கள் போயிடுச்சுன்னா நீங்கள் திரும்ப ரிட்டைன் பண்ணலாம். மனைவிங்கிற உறவு போயிடுச்சுன்னா திரும்ப ரிட்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பழைய ட்ரஸ்ட்டு, பழைய பிடிப்பு வரணும், உடஞ்ச கண்ணாடி மாதிரி தான். ஸோ ஏழாம் வீடு என்பது என்ன அப்படின்னா இல்லற வாழ்க்கை. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மனைவி மட்டும்தான் பிரச்சனை, மட்டும்தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுடைய உடல்நிலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. எதாக இருந்தாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக செய்யுங்க. மனைவியுடன் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியணும். அதை கொண்டு வர்றது தான் என்னோட நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.